எந்த ஒரு மேட்டர் தெரிஞ்சிடுச்சுன்னா அவனுக்கு எல்லா தொழிலும் வருமோ அந்த ஒரு விஷயத்த அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டா அவன் வாழ்க்கையில எல்லாத்தையும் பெற்றான் தான் ஞானம் இப்போ வந்து உலகத்திற்கே வந்து நான் வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன் குருநாதர் உத்தரவு கேட்டேன் வெளிப்படையா சொல்லி கொடுன்ட்டாரு நம்ம பரம்பொருள் யோகத்தை மூன்று வகையா பிரிக்கணும் மந்திரம் சேம் காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் இதுதான் மந்திரம் பதினஞ்சு நிமிஷம் சொல்லணும் இந்த மந்திரத்தை வாய் துறக்கல மனம் மந்திரம் சொல்லுச்சு மனம் எங்கிருந்து சொல்லுச்சு மந்திரத்தை மறந்துடவே கூடாது இங்க இருந்து பிப்டீன் மினிட்ஸ் சொல்லணும் பதினஞ்சு நிமிஷம் கீழே இருந்து குண்டலினி மேல் நோக்கி பயணம் பண்ணு இப்ப அது அங்க போறதா இங்க போறதா லெப்ட் போறதா ரைட் போறதா குழம்பிட்டு இருக்கும் அப்ப என்ன பண்றோம் நிஷ்டைக்கு போயிடணும் உங்களுடைய மொத்த கவனத்தையும் புருவ மத்தியத்துல கொண்டு போய் நிறுத்திட்டீங்கன்னா கீழே இருந்து கிளம்புன எனர்ஜி அங்க ஓடி இங்க ஓடி கடைசியில் எங்க வரும் புருவ மத்தியத்தை நோக்கி பயணம் செய்யும் இப்ப இங்க போக்கஸ் பண்ண போக்கஸ் பண்ண என்ன ஆகுனா நெற்றிக்கன் சீக்கிரம் தொடங்கணும் இப்ப நிஷ்டை முடிஞ்சது சிறுச்சவை எங்க இருக்கான சிறுச்சவை உங்களுடைய உள்நாக்கு தொங்கக்கூடிய அந்த பகுதிக்கு பேக் சைடு இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் பேலட்ல இருக்கக்கூடிய மேல் சாஃப்ட் பேலட் தான் சிற்றமை தமிழ் எழுத்துல ஒரு எழுத்து இருக்கு அக் அப்படின்னு ஒரு எழுத்து இருக்கு அந்த அக் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணாதீங்க லாக் பண்ணுங்க எங்க டச் ஆகுதுன்னு கவனிங்க அந்த உள்ள டச் ஆகக்கூடிய அந்த இடத்துல கீழ் பகுதியை விட்டுருங்க அது இல்ல அதோட மேல் பகுதி இஸ் கால் சிற்றமை அங்க உங்க கவனத்தை கொண்டு போய் வைக்கணும் ஒன் மினிட் தான் கவனிக்கணும் ஒன் மினிட்டுக்கு மேல கவனிக்க கூடாது வரம் கேட்கக்கூடிய நேரம் என்ன கேட்டீங்கன்னா இறைவன் அந்த நேரத்தில் கொடுத்துருவாரு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக நூறு சதவீதம் நன்றாக இருப்பீர்கள்